இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டு வரும் 390 டியூக் பைக்கின் விலையை 18,000 ரூபாய் வரை குறைத்திருக்கிறது கேடிஎம். இந்த பைக்கானது தற்போது வரை 3,13,000 ரூபாய் எக்ஸ் ஷோரூம் விலையில் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில், தற்போது அதனை 2 ரூபாய் 95 பைசா லட்சமாக குறைத்திருக்கிறது அந்நிறுவனம். இதனைத் தொடர்ந்து 3 லட்சம் ரூபாய் விலைக்குள் விற்பனை செய்யப்படும் பவர்ஃபுல்லான பைக் என்ற பெயரை பெற்றிருக்கிறது கேடிஎம் 390 டியூக். புதிய அப்டேட் செய்யப்பட்ட 399 cc single cylinder liquid cooled இன்ஜினை முதலில் இந்த ஸ்ட்ரீட் நேக்கட் பைக்கிலேயே கொடுத்தது கேடிஎம். இந்த இன்ஜினானது 46 HP power மற்றும் 39 NM டார்க்கை வெளிப்படுத்தும் திறனை கொண்டிருக்கிறது. யூரோ 3 லட்சம் விலைக்குள் பல்வேறு மேம்பட்ட வசதிகளை கொண்டிருக்கிறது 390 டியூக். இந்த பைக்கில் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் வகையிலான சஸ்பென்ஷன், பைடைரக்ஷனல் குவிக் ஷிப்டர், மூன்று ரைடிங் மோடுகள், லான்ச் கண்ட்ரோல், டிராக்ஷன் கண்ட்ரோல் மற்றும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆகிய வசதிகள் இருக்கின்றன. இதனை சலுகையாக அல்லாமல் நிரந்தர விலை குறைப்பாகவே மேற்கொண்டிருக்கிறது கேடிஎம். ஆம், இனி 2,95,000 ரூபாய் என்ற எக்ஸ் ஷோரூம் விலையிலேயே 390 டியூக் மாடலை வாடிக்கையாளர்கள் வாங்க முடியும். இதே இன்ஜினைக் கொண்ட ஹஸ்க்வர்னா ஸ்வர்பிலன் 401 பைக்கும் 2,92,000 ரூபாய் எக்ஸ் ஷோரூம் விலையிலேயே விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.